ஏட்டி என்னடி வந்து கூப்பிட்டு வந்து நிக்க வச்சுட்டு என்னமோ உட்காந்துக்கிட்டு முறைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஏட்டி இதுக்கு என்ன கூப்பிட்டு வந்தீங்களா டி? என்னமோ அங்க அம்மா கத்த கத்திவிட்டு வந்து அம்மா கோவத்துல உட்காந்துருக்கீங்க, என்னன்னு சொன்னாதான் தெரியும் எனக்கு. ஏட்டி எனக்கு ஒண்ணுமே விளங்கல டி. நான் என்னத்தை தான் பாவம் பண்ணணும் தெரியல போ. நல்லவளா சொல்லேன்னு அவளுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தேன், பலகாரம் பண்ணா டீ எல்லாம். என்னமோ அதை பார்த்துட்டு இவ்வளோ இப்படி கத்துறாளுவா. ஏட்டி உங்களுக்கு நாத்தனா இருந்து நாளைக்கு உங்க கூட நல்லா பேசினா நீங்க செய்ய மாட்டீங்களா டி? என்னடி நீங்க இப்படி மிரட்டிக்கிட்டு கிடக்குறீங்க என்னைய? நான் உங்ககிட்ட மாட்டினாலும் மாட்டினா இப்படி போட்டு என்ன வதச்சி இருக்க கூடாது. ஏண்டி என்னன்னு சொன்னாதாண்டி எனக்கு வழங்கும்.
ஆமாம் ஆமாம், அப்படியே இன்னும் உனக்கு நல்ல நாத்தனார் கிடச்சிட்டாலும்னு வச்சுக்கா, உன்னை கையாலே பிடிக்க முடியாது பார்த்துக்க. இன்னும் ஒரு 10 அங்குலத்துக்கு உடம்பு ஏறி போய் தானே கிடக்க போகிற. என்னமோ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிற, என்னத்தை நீ கண்டன்னு பேசிக்கிட்டு இருக்கிற? எல்லாத்தையும் நாங்கள் வெளில கேட்டுக்கிட்டு எங்களுக்கு என்ன பேசினாலும் ஏது பேசினாலும் நாங்கள் காதில் வாங்கிக்கிட்டு வயித்தெரிச்சலில் உட்காந்துக்கிறோம். வயித்தெரிச்சலில் சும்மா வயித்தெரிச்சலை கலப்பாதக்கா. என்னமோ நல்ல விளாட்டம் பேசிக்கிட்டு இருக்கிற அழுவா அவ்வளோ அவ்வளோக்கிட்ட நீ நல்ல பொம்பளை மாரி நீயும் பேசிக்கிட்டு இருக்கிற. முன்னால சண்டை வாங்கினதெல்லாம் எங்கே போச்சு? இப்போ என்னத்துக்கு நீ சேர்ந்துக்கிட்டு இருக்கிற அவ்வளோ கூட? அவ்வளோ குணம் தெரியுமா உனக்கு? உன் நாத்தனார் உலாவே இருக்கட்டும், நூறாவே இருக்கு இருந்தாலும் நாங்கள் வெளில நின்று கேட்கும்போது தானே தெரியுது வண்டவாளம் தண்டவாளம்லாம். என்ன எப்படி பேசுகிற அளவு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத என்னமோ பண்டம் பலகாரம் செய்கிறாளாம கிச்சனுக்குள்ளே பூந்துக்கிட்டு என்னமோ எனக்கு என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல டி. எடிச்சாயா இந்த மரமட்டைக்கு புரியாது ஒன்று சொன்னாலும் நீயே எடுத்து புரிய வைட்டி. நம்ம எது சொன்னாலும் கோச்சிக்கிட்டு நிற்கும். ஏன்னா மாடுனா கோண மாடுன்ற கணக்கில் நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பார்த்துக்க.
ஏண்டி ஏண்டி உனக்கு என்ன வேலை செய்யறது சொல்லி சத்த வாயை மூடிட்டு கம்முன்னு இருட்டி. நீ வேற கத்துற, அந்த அக்கா வேற பாவமா மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்குது. எனக்கே ஒரே ஆத்திரமா தான் வருது, என்னன்னே புரிஞ்சுக்கிறது கிடையாது. இந்த அக்கா ஒன்னு சொல்ல பத்தல உடனே மூஞ்சி தூக்கி மோட்டு வரல வச்சுக்குது. வந்துச்ச கம்முன்னு கீழே உட்காந்து என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்டுச்சே. இன்னும் வந்ததுல இருந்து நிக்குது நடக்கா இல்ல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நானும் எனக்கு ஆத்திரம் வருது, அவ்வளோ ஆத்திரம். ஏக்கா நீ என்னதான் நினைச்சிக்கிட்டு இருக்கிற உன் மனசுல? நீ நல்ல நல்ல நினைச்சுக்கிட்டு நீ போய் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவளுக்கு பணிவிட. அவளை என்ன பேசினாலும் தெரியுமாக்கா உனக்கு? உன்னை பத்தி அப்படி பேசினாலுக்கா? நம்ம சொல்லியால ஒன்றும் கேட்க முடியல காது கொடுத்து அந்த கணக்குல பேசிக்கிட்டு உன் மாமியாரை கேள்வியா கேட்டு என்னென்ன பேச்சு சொல்லு பார்ப்போம். இந்த 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்துக்கிட்டு கடவுளுக்கே அடுக்காதுக்கா. நீ என்னமோ இவ்வளோ நல்ல வலுவன்னுட்டு நம்பிக்கிட்டு இருக்கிறியா, எப்படிதான் நீ நம்புன? சொல்லு பார்ப்போம். நீங்க சொல்றதெல்லாம் முன்னாடி தானே நடந்துச்சு, இப்பெல்லாம் இல்லட்டி. இப்ப அவ்வளவு திருந்திட்டாள் ஒட்டி. என் பெரிய நாத்தனார் ரொம்ப தங்கமான ஆளட்டி, எனக்கு தாண்டி எப்பவுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏட்டி நீங்க என்னைக்கு நடந்த கதையை காதுல கேட்டுக்கிட்டு இன்னைக்கு சொல்றீங்க? ஏட்டி நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா டி? முன்னாடி நடந்தது வேணா எனக்கே தெரியும், அவ்வளவு என்னை பத்தி பேசிட்டு தான் சொல்றேன். இப்பெல்லாம் அவங்க நல்லா தாண்டி சந்தோஷமா பேசுறாங்க, எல்லாரும் என்னை புள்ள மாதிரி அவங்கள நடத்துறாங்க டி. என்ன அப்படி என்ன இப்படி என்ன என்னோட 2 சின்ன நாத்தனாலும் என்னை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடுறாளுவா. இதை விட வேற என்னட்டி வேணும் எனக்கு? ஏட்டி என்னை வீட்டுக்குள்ள கூப்பிட்டே குழப்ப பாக்குறீங்களா நீங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு? எப்பவோ நடந்த கதையை இப்போ மூட்டை கட்டிட்டு வராளுவம்மா இவ அவ்வளோவா. என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி பழசெல்லாம் விட்டு தள்ளுங்க டி. நேரத்துலேருந்து நாங்கள் ரொம்ப சமாதானமா போயிட்டோம் டி. அப்படி சிரிச்சு பேசி சந்தோஷமா நாங்கள் நல்லா இருக்கிறோம் டி. ஒன்றும் பிரச்சனை இல்லை டி எங்களுக்குள்ள. நீ என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
வாயை மூடுக்கா. சிரிப்பு ஒன்று சிரிச்சு காட்டுற. உன் சிரிப்பை பார்த்தா எனக்கு வெறியாகுது. என்னைக்கு நடந்த கதையை இன்னைக்கு நாங்கள் வந்து சொல்லுவோமா? இன்னைக்கு உன் கூட கதை பேசலாம்ட்டு தான் உன் வீட்டுக்கு வந்தது. எம்மையோ நாளாவது எங்கேயாவது வெளில கொண்டு போய் கூட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு நம்ம எதுவும் சோறு கீறு வாங்கி எல்லாம் ஒன்றா சாப்பிடுவோம், சிக்கன் ரைஸு பிரியாணின்னு வாங்கி தின்னுவோம்ட்டு தாங்க வந்தான். இன்னைக்கு தான் நான் காதில் வாங்கினான். என்னைக்கோ சொன்ன கதையை ஏன் இன்னைக்கு நான் மூட்டை கட்டி நிற்கிறேன்? பைத்தியக்காரி தானே, பைத்தியக்காரி தான் நீனு. போ. இன்னைக்கு தான் பேசினாலும் உன் நாத்தனார் எல்லாம். இன்னும் உனக்கு நான் என்னத்த சொல்லணும்? கொஞ்சம் கூட மண்டையில் புத்தியே இருக்காது இருக்க. உன்னெல்லாம் கடவுள் எதுக்கு தான் படைச்சானே தெரில. படைச்சதுலேருந்து இங்கே தான் நீ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு லோடு பட்டுக்கிட்டு லொங்கு அழிகிற. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நான்.
நீயும் அதுக்குன்னு ஓவரா பாய வெட்டி அந்த அக்கா கிட்ட. இதை கேட்ட உடனே அந்த அக்காவுக்கு அதிர்ச்சியா இருக்க போகுது. நீ வேற ஏண்டி மூஞ்செல்லாம் மாறி போச்சு பாரு அந்த அக்காவுக்கு. என்னடி சொல்றீங்க? இன்னைக்கு பேசினாலுவா? என்னடி பேசினாலுவா? ஏட்டி அவ்வளவு நல்ல ஒரு நானடி, நான் போய் உள்ள போய் டீயை போட்டுக்கிட்டு பண்டாரம் பலாரம் செஞ்சுக்கிட்டு. என்னடி இது? எனக்கு தெரியாது எப்படி நடந்துச்சு, என்னடி பேசினாலுவா? ஏட்டி சொல்லி சையா கோச்சிக்காதீங்க டி, உங்களை வர நான் தேவலாத கூட்ட குழப்பாதீங்கன்னு சொல்லிவிட்டா. என்ன மன்னிச்சிருங்க டி. சித்து நான் உட்கார என்னன்னு சொல்லுங்க டி, ஒண்ணு விளங்கல.
ஆமாம் ஆமாம், உனக்கு மிளங்குன உடனே வந்து உட்காருவேன் நைஸாக. என்னமோ எதையும் நினச்சிக்காத கொள்ளாதன்னு. என்னமோ நல்லா இருக்கிற குடும்பத்தில் நாங்கள் வந்து குட்டையை குழப்பி விட்டு மீனை பிடிக்கிற மாரி தானே எங்களை பேசணும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் மறந்துடுவோமா நாங்கள்? ஏக்கா எத்தனை நாள் உங்கள் வீட்டு குட்டையில் நாங்கள் மீனை பிடிச்சோம் குழப்பி குழப்பி. ஏக்கா என்ன அதை நினச்சிக்கிட்டு இருக்கிற? நீ நல்லா வாழ்றது எங்களுக்கு பிடிக்காதோ? உன் மாமியாருக்கு பிடிக்கும், உன் நாத்தனார் பிடிக்கும், உன் தெருக்காரிகளுக்கெல்லாம் பிடிக்கும். எங்களுக்கு ஒன்றும் பிடிக்காது பாருக்க. நீ நல்லாவே இருக்கக்கூடாது நாங்கள் நினைக்கிறோம். அப்படி தானே நினச்சி நீ சொல்ல வர? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீனு? உன்னோட நல்லதுக்கும் உன்னோட கெட்டதுக்கும் அத்தனைக்கும் நாங்கள் பங்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், புரியுதா? நீ உன்னை அழுதாலே எங்கள் கண்ணில் தண்ணி வரும். நாங்கள் என்னமோ கண்ணும் கருத்துமா உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்னமோ எங்கள் மேலே பழைய தூக்கி வைக்கிறா பாரு டி இந்த அக்கா. எனக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இனிமேல் என்கிட்ட பேசாத கண்ணின்னு உன்கிட்ட சொல்ல, உன்கிட்ட பேசுறதும் பேசாமலும் சும்மா இருக்கலாம் நான் பார்த்துக்க. என்னமோ கொட்டையை குழப்புறாங்களாம் மொட்டையை குழப்புறாங்களாம். நல்லா கிளம்பி வந்திருக்கிற பாரு. இப்போ கூட உன்னை இழுத்துட்டு வந்து சொல்கிறதுக்கு என்ன காரணம்? நீ இதெல்லாம் நம்பிக்கிட்டு கிறுக்கச்சி மாரி இருக்காத, நல்லா தெளிவா அவ்வளோக்கிட்ட உஷாரா இரு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு நாங்கள் சொல்லி கூட்டு வரலான்னு பார்த்தாக்கா என்னமோ எங்களை குறை சொல்ல வந்துருச்சு இந்த அக்கா.
ஆமாக்கா, பின்ன என்னக்கா? நாங்க உங்களுக்காக எம்மா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். உங்க மவளுவ வளர்றதுக்கு நாங்க எம்மா பாடுபட்டுருக்கிறோம். உன்னோட பிரச்சனையில நாங்க எம்மா பங்கெடுத்திருக்கிறோம். ஏக்கா நீ என்ன நினைச்சு இப்படி சொன்ன? எனக்கு மனசே தாங்க முடியல பாத்துக்க. நானாவது கொஞ்சம் கல்லு நெஞ்சக்காரி. இவ சுத்தமா எந்த பிரச்சனையும் பெருசா எடுத்துக்கவே மாட்டா பாத்துக்க. அவளையும் என்னையும் சேர்த்து உப்பிடும் ஒரே அடியா குட்டையெல்லாம் குழப்பி விட பாக்காதீங்கடி நல்லா இருக்கிற குடும்பத்துல. அப்படின்னு கேக்குறிய, உனக்கு எப்படி தாங்க மனசு வந்துச்சு? என்னால தாங்க முடியலக்கா. கஷ்டமா இருக்கு போ. உன்கிட்ட பேசுறது வேஸ்ட். நீ எப்படியோ போ. உன் நாத்தனார் கூட நல்லா தான் இரு. நீ எப்படி சண்டை தான் போட்டுட்டு குடும்பம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு கம்னு கடையா எங்களுக்கு என்ன வந்துச்சு? உங்களுக்கு உங்க சந்தோஷத்துல தான் எங்களுக்கு பங்கு இல்லை. நீ கஷ்டப்படணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படியே இருக்கட்டும், அந்த கடவுளுக்கு தெரியும் விடு. ஐயோ ஏட்டி சயா, நான் அப்படிலாம் பேச வரலட்டி. ஏதோ எடுத்தவங்க ஒருத்தவங்க பேசிவிட்டேன்டி. எதையும் மனசுல வச்சுக்காதீங்க ரெண்டு பேரும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒதுக்குனா எனக்கு யாருடி இருக்கிறா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி ஏட்டி. நான் உள்ளார பாவமோன்னு நான் அத்தனை வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்குங்க. இப்ப இவ சொல்லும் போது தாண்டி எனக்கே வருது. நீங்க சொல்லி தாண்டி எனக்கு தெரியுது இம்மா கதை இவ்வளவு பேசிக்கிறாள்.
என்னத்த சொல்றது, எல்லாம் வெளுத்ததெல்லாம் பால் நினைச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறேன் நான். நீங்க திருதுப்புன்னு சொன்ன உடனே என் நாத்தனார் இத்தனை வருஷம் இல்லாத இப்பதான் என்கிட்ட நல்லா பேசுறாளுவோ. அது இவ்வளவு கருத்து விட பாக்குறாளுவோ நான் கொஞ்ச நேரத்துல மதம் மதஞ்சு புத்தி தடுமாறி இப்படி பேசி விட்டேன். ஆட்டி மனசுல வச்சுக்காதீங்க டி ரெண்டு பேரும். என்னடி இப்படி இருக்கிறாள் இவ்வளவா? உம்மா பேச்சு பேசுற வயசுல மூத்த ஒரு கெஞ்சிட்டு இருக்கிறா. கொஞ்சம் கூட இறங்க மாட்டேங்கிறாள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ஏட்டி, உங்களை விட வயசுல எனக்கு பெரிய வட்டி. நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும். நான் என்ன வேணாலும் பேசுவேன். நீங்க என்ன உண்மையா பாசமா வச்சிருந்தீங்கன்னா என் பேச்ச கேட்கணும் பாத்துக்கோங்க. நான் எதுவும் திட்டினா கூட நீங்க அதை பெருசா எடுத்துக்க கூடாது. இதுதான் நீங்க உண்மையா என்கிட்ட பழகுனதுக்கு அர்த்தம் பாத்துக்க. என்ன கோச்சிக்கிட்டு இருக்காள்? நான் கோச்சிக்கிட்டு என்ன கோச்சிக்கிட்டு என்ன பண்ண போறாளோ இப்போ?
ஆமாம் ஆமாம், இப்படியே பேசி எங்களை சமாளித்து வச்சிருக்கா நீனு. உனக்கு எங்கேருந்து தான் நீ கற்றுக்கிட்டியோ போ எங்களை சமாளிக்கிறதுக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏட்டி சயா, இந்த சண்டையை தூக்கி செத்த மூட்டை கட்டி வையிட்டி. அவன் நாத்தனா காரியெல்லாம் என்னென்ன பேசினாலும் அத்தனையும் இந்த அக்கா கிட்ட சொல்லுவோம். பின்ன என்ன டீ? நூறே இருந்தாலும் நம்ம அக்கா வச்ச நம்ம சொல்கிறது இல்லை.
ஆமா ஆமா சொல்லுடி. அப்புறம் என்ன பண்றது? நம்மளும் கூட இல்லைன்னா இந்த அக்காவை யார் தான் காப்பாத்துறது? சும்மா வாய் இருக்குன்ற மேனிக்கு பேசிட்டு கிடக்கிறது, வேற வேலை ஒண்ணும் கிடையாது வாயில. ஏட்டி அப்படி அடி என்ன பேசினாலுவோ? இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்க மாட்டி. ஏட்டி இவ்வளவு நல்ல மாதிரி சிரிச்சாலுட்டி 38 பல்லும் அப்படி தெரிஞ்சிச்சு. ஏட்டி 38 36 தெரியல போ. ஏதோ ஒரு பேச்சுக்கு சொல்லிவிட்டேன். கடவா பற்றையில இருந்து முன்னாடி இருக்கிற பல்லு எல்லாம் உள்ள தெரியுது. சிரிக்கி சிரிச்சு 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 என்ன மசக்கி போட்டாள் ஓட்டி. ஏட்டி நூறே இருந்தாலும் இப்படி எவ்வளவு பண்ண மாட்டாள் ஓட்டி. என்னத்த சொல்றது? எல்லாம் நம்ம தலையெழுத்து தலை கொடுமை பண்றதுக்கு இவ்வளவு கிட்ட மாட்டிக்கிட்டு. ஏட்டி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாலும் ஓட்டி. இதை பார்த்து தாண்டி நான் வந்து புத்தி கெட்ட மாதிரி போயிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டை நடந்துச்சு. என்ன பண்ணிவிட்டு அவ்வளோ பேசுறதால வீடியோ எடுத்துட்டேன்டி. அதுக்கு நீ என்கிட்ட உடனே ஒரு செகண்ட்ல மனசை மாறி மூணு பேரும் he he ஹின்னு சிரிச்சு சிரிச்சு என்கிட்ட அப்படி பேசினாலும் பாரு. என்கிட்ட இவ்வளவு பாசம் காட்டினது இல்லை பத்திக்கா. அதனால நான் என்ன பண்ணிவிட்டேன், சரி இவ்வளவு உண்மையாலுமே பேசுறாள் போல இருக்கு அப்படி நினைச்சுக்கிட்டு தாண்டி நான் பழகிட்டேன். இல்லை நான் பழகிருக்கவே மாட்டேன்டி. சரியா சொல்லி உங்க மேல சத்தியமா சொல்றேன். இதாண்டி உண்மை நடந்தது. அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு போயிட்டேன். உங்களுக்கு எல்லாருக்கும் டீ வேணுமா, காபி வேணுமா, பச்சி வடை பச்சி, பலகாரம் அது இதுன்னு சுட்டுக்கிட்டு கிடந்தேன்டி நான் கிச்சன்ல. கையெல்லாம் பாரு, கையை பாரு, என் கையெல்லாம் எண்ணெய் ஊத்தி போய் கொப்பளிச்சு கிடக்கு. இவ்வளவுக்காக செய்ய போய் இவ்வளவு என்னன்னா என் மாமியார்கிட்ட அத்தனை கதையை பேசி பேசி என்னைய போட்டு இப்படி பண்ணி வச்சுக்கிறாள். நல்லா இருப்பாள் எவ்வளோ எதுவும் சொல்றதுக்கு இல்லாட்டி நம்ம ஒன்றும் பெரியவங்களை சொல்லக்கூடாது. நம்மளும் வாழ வந்திருக்கிறோம், அவளும் வாழ போயிருக்கிறாளுவோ, என்னை பத்தி பேசிக்கிறாளுவோ. சரி நல்லா இருக்கட்டும் விடு.
ஏண்டி இப்போ நம்ம ஒன்றுமே சொல்லலையே, அதுக்கட்டிலும் இது பேசி இது முடிவு பண்ணி இதுவே கேள்வி கேட்டு அவ்வளோ நல்லா இருன்னு சொல்லி சாபமும் கொடுக்குது பாரு. இந்த மாதிரி முந்திரி கொட்டையை வச்சுக்கிட்டு நம்ம என்னாட்டி பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது சேயா. இப்போ சொல்கிறது மட்டும் எதுக்கு சொல்லணும்? இதுதான் ஏதோ எல்லாத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு பேசி பிடிச்ச. இப்போ பேசி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. வேலையை பார்ப்போம் விடு. இதுக்கிட்ட சொல்கிறது வேஸ்ட்டு தான். வாடி போவோம். ஒன்று சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாரி நடந்துக்குவோம். அதுக்கு தகுந்த மாரி அவளுக்கிட்ட எப்படி பேசணும், யாரை பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு இல்லை. என்னமோ முந்திரி கொட்டைக்கு கால் முளைச்ச மாரி முன்ன முன்ன வந்து நின்றுக்கிட்டு பேசுது பாரு. என்னத்தை சொல்கிறது? வயசில் நம்ம இதுக்கே சின்ன ஒழுவா. நம்ம சொல்லியாட்டி இந்த அக்காவுக்கு புத்தி வரணும். ஒன்றும் புரியாத மாடுடி இந்த அக்கா. நம்ம என்னன்னு சொல்ல முடியாது. வா.
ஏட்டி ஏதோ ஒரு ஆத்த அங்காள போல பேசிவிட்டா, அதுக்குன்னு நீங்க என்னடி சொல்லாம உட்காந்துருக்கீங்களா? அவகிட்ட என்னமோ நியாயம் பேசுற நீ ஏண்டி சொல்லி? ஏட்டி மாட்டா சொல்லுட்டி.
எனக்கு தான் மண்டை குழம்பிருச்சு. இவ்வளோ என்ன கேள்வி கேட்டிருக்காள் உனக்கு தெரிஞ்ச வேகத்துக்கு எனக்கு பைத்தியம் முடிச்ச நாக்கில் கத்திட்டு கிடக்குறேன். நீங்க சொன்னா என்ன என்கிட்ட? ஏம்மா நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, நீயே பேசி நீயே கதையை முடிச்சுக்குவ, எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அதான் வாயில கையை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிற மத்துக்க. ம் சரி, என்னட்டி கூட்டு வந்து உட்காந்துக்கிட்டு விளையாட்டு காட்டுறீங்களா? என்ன பார்த்தா கிறுக்கச்சி தெரியுதா உங்களுக்கு?
சரி வாயை மூடு, வாயை பொழந்த மணியிலே இருப்ப. நல்ல தேனி ஈ நண்டு கொசு வசு எல்லாம் உள்ளே பூந்து வெளில வரப்போகுது. என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறத கேட்டுக்க நல்லா. நானும் செய்யாவும் உங்கள் வீட்டுக்கு வந்து உன்னை கூட்டுக்கிட்டு போய் எங்கேயாவது உட்காந்துருந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் போய் பார்க்குறோமே, எங்கேயும் போய் உட்காந்து சாப்பிட்டு கொண்டுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் நாங்கள் பிளான் போட்டுக்கிட்டு வந்தோம் பார்த்துக்க. வந்த வேகத்துக்கு உன் மூணு நாத்தனார் உன் மாமியார் எல்லாம் சேர்ந்து வாசலில் உட்காந்துக்கிட்டு உன்னைய வந்து என்ன கேள்வி தெரியுமா கேட்டால்வோ, அவளாம் நல்லாவே இருக்க மாட்டா, அவள் அப்படி இருக்கிறா இப்படி இருக்கிறா, எப்பா இப்பயே இவ இப்படி இருக்கிறாள், இன்னும் கொஞ்ச காலத்தில் எப்படி இருப்பா, இவ மவ பாரினுக்கு போய் சம்பாரிச்ச திமிரில் இவ பேசுகிறா, இவளுக்கெல்லாம் இருக்குது பெரிய ஆப்பு வச்சிருக்கிறான், இவ மவ நமக்கெல்லாம் பாரினுக்கு போய் டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கிறாள்ல, போயிட்டு வந்துட்டு தான் இவளை பேசணும், இப்பயெல்லாம் பேசினா வெளிநாட்டுக்கு கூட்டு போக மாட்டா, இவளை எப்படியாப்பட்ட ஆள் நல்லவ மாரி பேசி பேசி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறா. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னை மாலினி சொல்கிறா இந்த கதையை, கல்யாணத்துக்கு முன்னாடி அவளை போட்டு நீ அப்படி கொடுமைப்படுத்தினியா, பார்த்துக்க என்ன நான் பேசி பேசினா அவள் என்ன இன்னும் என்னென்ன பேசி பேசியிருப்பான்னு நீங்கள் எல்லாத்தையும் நீயே கற்பனை பண்ணிக்க. இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு இருக்குது, அம்மா பேச்சு பேசினாலுவோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதெல்லாம் பேசிவிட்டு இப்போ வாங்கிட்ட பேசுனதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. எல்லாம் நடிக்கிறோம், உன் மருமவளுக்கு வந்து வச்சுக்கிறோம் பாரு கச்சேரி, வெளிநாடு போயிட்டு வரோம் அப்புறம் வந்து வச்சுக்கிறோம் கச்சேரி, இவெல்லாம் ஒரு பொம்பளையே கிடையாது, உன்னை போட்டு அடிக்கிறா, நாங்கள் வீட்டுக்கு வந்தால் எங்களை வான்னு கூப்பிட மாட்டேங்கிறா, சோறு தண்ணி போட மாட்டேங்கிறா, வேலை செய்ய மாட்டேங்கிறா, என் பிள்ளைகளுக்கு குண்டி கழுவி விட மாட்டேறா, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறா, இவளை எதுக்கு நீங்கள் கட்டி கூட்டு வந்து வச்சிருக்க உன் தம்பி உன் மவன், இதெல்லாம் எதுக்கு, இது இப்படிப்பட்ட பொம்பளை வீட்டில் இருக்கவே கூடாது, அடித்து துரத்துறமா என்னமான்னு பாரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து அப்படின்னு சொல்லி அம்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காளுவோ, நான் வெளில நின்று வெட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அம்மா கதையும். என்ன சொல்ல வர இப்போ நீ சொல்லு பார்ப்போம்.
யாட்டி இப்படி ஆட்டி சொன்னாலும் என்னைய? நான் என்னடி பாவத்தை பண்ண? என்னை இம்மா கேள்வி கேட்டு கரு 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 கருன்னு இருந்திருக்கிறாளுல. அப்ப என்கிட்ட சிரிச்சு பேசுறதெல்லாம் பொய்யா? இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். இப்பவே அவளுக்கு போன போட்டு ஏட்டி பாவி சிரிக்கி மாவள, நீ மனக்கும் உன் அப்பனுக்கும் சொல்லிக்கு சயாக்க மாட்டாண்டி, நீ டிக்கெட்டை போடணும், மத்தவளுக்கு போட்ட வந்து உன் சின்ன பிடிச்சி அறுத்து கலாச்சி விடுவோம். ஒத்தி ஒத்த காரியங்களுக்கெல்லாம் போட்டி ஏட்டி அவ்வளோ இந்த மாதிரி வேலை பார்த்து கழுவிட்டி அல்ல டிக்கெட்டை பிடிச்சி கிழிச்சு போடுறியா என்ன அப்படின்னு நான் இப்போ எவ்வளோ அம்மாவளை கிளி கிளின்னு கிழிக்கல. பாத்துக்க. எம்மா திமிரு இருந்தா ஒரு நாத்தனா காரியவோ ஒரு அண்ணியாரை இப்படி அடிக்கா பழுவோ ஊர் உலகத்துல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த கடவுளுக்கே கண்ணு இல்லட்டி என் விஷயத்துல மட்டும் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, மனசே கஷ்டமா இருக்குடி. சரி உடுக்கா, நீ பாவம் அழுகுறத பார்த்தா எனக்கு பாவமா இருக்குது. அப்புறம் என்னதான் பண்ண சொல்ற? ஏதோ அவ்வளோ கேட்டுவிட்டாலுவோ, யாரு எவரு உன் நான் உன் புருஷனோட தக்கா தங்கச்சியோ தானே, போய் தொலைகிட்டு உடுக்கா. அது எதுக்கு உன் அவ்வளோக்கு வர போன போட்டு இந்த மாதிரி இது மாதிரி சீட்டை கிழி டிக்கெட்டை கிழின்னு ஏன் சொல்ற? எக்கா அவ்வளோ மொத்தமே வரட்டும், அந்த வெளிநாட்டில் வச்சு வெளுத்து வாங்கி விடுவோம்க்கா. நீ கம்முனு இரு, நானும் சொல்லி நல்ல திட்டமா போட்டு இவளுக்கு புத்தி உண்டாக்குறோம். ஏக்கா நீ கம்முனு இருக்கா?
அது மட்டும் இல்லைக்கா, நீ போனை போட்டு சொன்னேன்னு வச்சுக்க, ஏன் அத்தைகளுக்கே போடலை, நான் ஏன் சுள்ளி அத்தைக்கும் சயா அத்தைக்கு நான் ஏன் போடணும் அப்படின்னு சொல்லி எங்களோட சீட்டையும் கிழிச்சு போடுவா. அப்புறம் நாங்களும் வர முடியாது, நீ மட்டும் தனியாக போய் தனியாக வர வேண்டியது தான் பார்த்துக்க. இப்போ சொல்லாத எதுவும், அவள் போட்டது போட்டதாகவே இருக்கட்டும். வெளிநாட்டுக்கு போய் இருக்கு உன் நாத்தனாக்காரிகளுக்கும் உன் மாமியாருக்கும் நல்லா வெளுக்க வச்சில்ல சாயத்தை. அப்புறம் பாரு, என் பேர் சுள்ளி இல்லைக்கா, நானும் பேரை மாற்றிக்கிறேன் பார்த்துக்க.
ஏட்டி, நான் யாருக்கு என்னடி துரோகம் பண்ணேன்? இவளுக்கெல்லாம் எல்லாம் செஞ்சு போட்டேனேட்டி. ஏட்டி, என்கிட்ட சந்தோஷமா இருந்தா தானடி எல்லாமே நான் செய்வேன். என்கிட்டயே சண்டை போடுறாளுவோ, என்னையவே திட்டுறாளுவோ, அப்புறம் நானே இவளுக்கு எப்படி வேலை செய்யறது? ஊர் உலகத்துல எவட்டி செய்வா இது மாதிரி? எனக்கு நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க வேதனையா இருக்குட்டி ஜெயா சொல்லி. கஷ்டமா கஷ்டமா இருக்குது போ, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஏட்டி, இப்போ என்னடி பண்றது? மண்டை குழம்பி போயிட்டாடி. எந்த தசையில வீட்டுக்கு போகணும், எந்த தசையில எங்க போகணும்னு தெரியலட்டி. இவ்வளவு சொன்னதெல்லாம் என் மண்டையில போய் ஏறிக்கிட்டு நிக்குதுட்டி. ஐயோ ஏட்டி, சொல்லி அங்க நடந்த கதையை சொன்னதுக்கு அக்காக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சா? இல்ல சாட்டை மெமரி லாஸ் ஆயிடுச்சாக்கா?
டி இருந்தாலும் இருக்கும் டி. பின்ன என்ன பின்ன, ஒருத்திய பிடிச்சிக்கிட்டு இத்தனை பேரும் ரவுண்டு கட்டி அடிச்சா என்னடி ஆகும்? சரி, நம்ம வர பத்தாயிரத்துக்கு கொளுத்தி போட்டுட்டோம். சரி ஏக்கா, அழுவாத. வா போவோம், நாளைக்கு வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்குவோம் வாங்க. கடைக்கு இன்னைக்கெல்லாம் போய் இப்போ சாப்பிட முடியாது, உனக்கு வேற மைண்டு சரியில்லைன்ற இடையில கடையில் பைத்தியம் கீத்தம் பிடிச்சி எங்களை பிடிச்சி கிழிச்சு போட்டு விட்டு போகிற. வா போவோம் வீட்டுக்கு நேரா நேரத்தோட.
ஏட்டி, என்னடி இது, உடம்பெல்லாம் சடசடன்னு வருதே. ஏட்டி, என்ன பொத்துனா போல என் வீட்டுல கொண்டு போய் தூக்கி போட்டு போங்கட்டி. என் புருஷன்காரன் வரட்டும், அவனுக்கு ஒரு ரைடு வச்சாதாண்டி அவன் அடங்குவான். அக்கா தங்கச்சி இப்படி பேசுறாளுல, ஏட்டி என் பொண்டாட்டி இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்க துப்பு இல்ல. இன்னும் கொஞ்ச நாளானா நான் பைத்தியக்காரியே போயிடும் போல இருக்க. ஐயா கடவுளே, நான் எதுக்கு தான் இங்க வாழ்றேன்னு தெரியலையே. நேரத்தோட மூட்டை கட்டிக்கிட்டு என் தப்பா அத்தா வீட்டுக்கு போயிடலாம்னு இருக்கிறேன் நானு. எனக்கு என்ன பேசுறேன் என்ன பண்றேன்னு தெரியலடி. ஏட்டி, எனக்கு கையை பொத்துனா போல தூக்கிட்டு போங்கட்டி. ஆ, ஆமா.
ஏட்டி, என்னட்டி இந்த அக்கா ஒரு பேச்சுக்கே இப்படி சாஞ்சு பிடிச்ச? இது எப்படி நம்ம தூக்கிட்டு போகிறது? ஒரு பிள்ளை உசுறு வந்தால் கூட தூக்க முடியாது டி இந்த அக்காவை. அட கடவுளை. இது தெரிஞ்சா வீட்லயே வச்சு இந்த கடையை சொல்லியிருக்கலாம். அது பட்டில அது பெட்ரோல படுத்துக்கிட்டு கடந்திருக்கும்.